உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா, குரு பகவானுடைய வக்ரம். இப்போ ஒவ்வொரு வருஷமும் குரு பகவானுடைய பயிற்சி போடுறோம், அதுபோக குரு பகவானுடைய வக்ரத்தையும் போடுறோம், சனி பகவானுடைய வக்ரத்தையும் உங்களுக்கு போட்டிருக்கிறோம். அப்ப இந்த குரு பகவானுடைய வக்ர காலம் அப்படின்னா அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி இது ஸ்டார்ட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இந்த குரு பகவானுடைய வக்ர காலங்கள் இருக்கும். அப்ப இந்த குரு பகவானுடைய வக்ர காலங்களாகப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்ப அந்த கடக ராசியில வந்து சந்திர பகவான் உச்சமாகிறார். கடக ராசியுடைய அதிபதி ரிஷபத்துல உச்சமாறாங்க. அந்த ரிஷபத்துல தான் இந்த குரு பகவான் போய் வக்ரமாகிறார். சார், நாங்க வந்து குரு பகவான் வந்து எங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல வந்திருக்குது, லாபஸ்தானத்துல இருக்குது, எனக்கு தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், பிசினஸ்ல ரொம்ப திருப்தியா எங்களுக்கு வந்து பார்க்க போனா நல்ல முன்னேற்றம் கொடுக்கும், நாங்க ஒரு பொசிஷன்ல இருந்தாலுமே நல்ல கெத்தா நல்ல பவரா நல்லா வந்துட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு திருப்தி, இந்த ஒரு சந்தோஷம், நல்ல மனநிலை, நல்ல குடும்ப சூழ்நிலைகள், இது எல்லாத்தையுமே கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நாங்க இருக்கிறோம். ஆனா இப்ப வந்து குரு பகவான் வக்ரம் ஆயிட்டாரே, நாங்கள் என்ன செய்வது அப்படிங்கிற குழப்பத்துல ஒரு சிலர் இருக்கிறீங்க. அப்ப அதே சமயத்துல அப்ப அந்த குரு பகவானாப்பட்டது பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த கடக ராசிக்காரங்களுக்கு கடக லக்னம், அப்ப அந்த லக்னம் எங்க இருக்குதுன்னு பாத்துக்கோங்க. அப்ப அந்த கடக லக்னத்துல நீங்க பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக சில குழப்பங்கள் உங்களுக்கு வரும். காரணம் வந்து அந்த சனி பகவானுடைய அந்த அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து உங்களுக்கு நிறைய தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தாங்க, பண வீக்கத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க, நல்ல முன்னேற்றம் இல்லை, நல்ல சந்தோஷம் இல்லை, குடும்ப வாழ்க்கையில் நல்ல கலை இல்லை, ஏதோ இருக்கிறோம் அப்படிங்கிற திருப்தி அப்படிங்கிற ஒரு திருப்தி இல்லாமல் போயிட்டு இருக்கிறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நிம்மதியே இல்லை. அப்ப இந்த பீரியட்ல தான் அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்துச்சு. அந்த பெயர்ச்சி வந்து அந்த பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் இருந்து உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் போகக்கூடிய பாதையில கொஞ்சம் தெளிவும் கொஞ்சம் சந்தோஷமும் ஒரு கொஞ்சம் நல்ல ஒரு நிம்மதியா மூச்சு விட்டீங்க. இந்த சமயத்துல தான் இந்த சனி பகவான் வக்ரமானாரு. அப்ப இந்த வக்ரமானதுல உங்களுக்கு நல்ல பலன் தான் கொடுத்துச்சு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த சனி பகவானுடைய வக்ர கால காலகட்டங்களும் நவம்பர் மாசத்துல முடியுது.
குரு பகவானும் வக்கரத்தில் இருக்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டு பேர்த்துடைய அனுகிரகங்களும் நம்மளுக்கு திருப்தியாக இல்லை, நம்மளுக்கு சந்தோஷமாக இல்லை, நம்மளுக்கு வாழ்க்கை முன்ன முன்னேற்றத்தை எந்தெந்த வழியில தடுங்கல் பண்ணுமோ அப்படிங்கிற குழப்பமும் பயமும் உங்களுக்கு இருக்குது. அப்ப வந்து உங்களுக்கு இந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு நல்லது செய்யலினாலும் கெடுதலை பண்ண மாட்டாரு. அப்ப இந்த வக்கர காலங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, கடகராசியில பிறந்தவங்களுக்கு திடீர்னு இந்த ஆசைகளை தூண்டிவிடும். அப்ப அந்த ஆசைகள் வந்து பார்க்க போனா பெருசா ஆசைப்பட வைக்கும். இப்ப நீங்க ஒரு இடம் வாங்குவோம்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய பட்ஜெட் ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் இந்த விதத்துல இருந்துச்சுன்னா நீங்க அந்த இடத்த வாங்கலாம், கரெக்டா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப அதே வந்து எண்பது லட்சம் இடத்த வாங்குவீங்க. அப்ப அந்த இடம் நல்லா இருக்குங்கிறத ஒரு எண்ணங்கள் உருவாகும். அந்த இடத்த எப்படியுமே வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். அந்த இடத்த வாங்கினா நல்லா வந்து பார்க்க போனா குரோத் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அப்ப அந்த இடத்த வாங்குவீங்க. வாங்கி அதுல சிக்கல்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக பிரச்சனை இல்லாமல் இல்லை. அப்ப அந்த மாதிரி சமயத்துல கொஞ்சம் நிதானமாக இருப்பது நல்ல விஷயம். அப்ப அந்த நிதானத்தை அங்கு இழக்கும் போதோ, ஆசைகள் கண்ணை மறைக்கும் போதோ, நாம தடுமாறும் போதோ அந்த காரியத்தை நம்ம செஞ்சிடறோம். அப்படி செஞ்சதுனால நம்மளுக்கு வந்து சில பிரச்சனைகளும் சில சோதனைகளைத்தான் நம்ம அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு தான் நம்மளுக்கு இருக்குதோ இல்லையோ, நல்ல வாய்ப்புங்கிறது இல்லை. அப்போ வந்து இந்த சமயத்துல மனசை கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. மனசை அலைபாயருக்கு விடாதீங்க. மனசுல வந்து பார்க்க போனா நமக்கு திடமா இருக்கணும். அப்ப இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா மனசு அலைபாய விட்டீங்கன்னா இதனால வந்து பார்க்க போனா சில பெண்கள்னாலையும் கடகராசியில் பிறந்த ஆண்களுக்கு சில பிரச்சனைகளும் சில சோதனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்ல சில பெண்களுக்கு நீங்கள் மனசுல எதையுமே நினைக்காமல் சில உதவிகள் செய்றீங்க. அப்ப அந்த உதவிகள் செய்வதாகப்பட்டது யாரோ ஒருத்தர் பாக்குறாங்க, உங்க மனைவி கிட்ட போய் சொல்றாங்க, உங்க மனைவியும் உங்களை தப்பா நினைக்கலாம். இந்த மாதிரி காலகட்டமும் உங்களுக்கு இருக்குது. அப்ப ஏதாவது ஒரு விஷ விதத்துல உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதிகள் ஸ்பாயிலா இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய மனசை கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கோங்க. அதே சமயத்துல மனசை சிதற விட வேண்டாம். அப்ப உங்களுக்கு வேலையிலே அதே மாதிரிதான் ஒரு நல்ல பதவியில் இருக்கிறீங்க. அப்ப அந்த சமயத்துல வந்து பார்க்கணும், உங்க லஞ்சம் வாங்கிக்க சொல்லி யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க. நீங்க லஞ்சமே வாங்காம இத்தனை நாள் இருப்பீங்க. ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சமயத்துல உங்களுடைய மனசு குழப்பம் அடைஞ்சு அந்த லஞ்சம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பா வாங்குனா கண்டிப்பா மாட்டிக்குவீங்க. அப்ப இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க லஞ்சம் வாங்குவது வேண்டாம், அந்த மாதிரி சிந்தனைகள் வேண்டாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய திறமை இருக்குது, உங்களுக்கு அறிவு இருக்குது, முயற்சி இருக்குது. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சம்பாரிச்சுக்குவீங்க, நாளைக்கு பெரிய லெவலில் வந்துடுவீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கோசரம் நீங்க வந்து பார்க்க போனா எதற்குமே கட்டுப்பட வேண்டாம். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசை கெட்டியா வச்சுட்டு எந்த டைரக்ஷன்ல திரும்பினாலும் உங்களுக்கு வந்து ஆசைகளை தூண்டி விடக்கூடிய விஷயங்கள் தான் அதிகமாக வரும். ஏன்னா இந்த குரு வக்கர காலகட்டத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வரும். இது போக அந்த சனி வக்கர நிவர்த்தி ஆயிடுவாரு நவம்பர் மாசத்துல. அப்போ உங்களுக்கு வந்து அந்த அஷ்டம சனியுடைய காலகட்டங்களும் கண்டிப்பா அந்த குரு கூட சேர்ந்துக்கும். அப்படி சேர்ந்துட்டு என்ன பண்ணுனா உங்களுக்கு அந்த அஷ்டம சனிங்கிறது பல ரூபத்திலையும் பல பிரச்சனைகளையும் பல சோதனைகளையும் பல குழப்பங்களையும் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். அப்ப வந்து அந்த சமயத்துல நாம கொஞ்சம் பார்த்து தெளிவா இருந்துட்டோம்னா அதுல இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நாம தப்பிச்சுக்கலாம். அப்ப அந்த குரு பகவானால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கெடுதலுங்கிறது நடக்காது. ஆனா வந்து அந்த அவசர புத்தினால கெட்ட சூழ்நிலைக்கு மாட்டிக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால கொஞ்சம் சிந்திங்க, செயல்படுங்க. இது போக பார்த்தீங்கன்னா நீங்க ஃபாரின் போகக்கூடிய வாய்ப்புகளோ இல்லை வேலை விஷயத்துக்கோசரம் இந்த வேலையை விட்டு போட்டு வேற வேலைக்கு நாம் போகலாம் அப்படின்னு நினைக்கிறதோ, இல்லை நாம் ஏதாவது புதுசா முயற்சிகள் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதோ இந்த மாதிரி சமயத்துல கண்டிப்பாக வேண்டாம். ஏன்னா வந்து உங்களுக்கு அஷ்டம சனி காலகட்டங்கள், இந்த குரு வக்கரம் அடைஞ்சிருக்குது. அதனால பாத்தீங்கன்னா நீங்க இருக்கக்கூடிய பொசிஷன்லயே இருந்து எல்லா விஷயங்களையும் ஜமாளிச்சு நீங்க கரையேறணும். அப்ப இந்த சமயத்துல வந்து ஆஹ் கடகராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நிதானமாக இருந்து மனசை கண்ட்ரோலாக வச்சிருந்து நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் சோதனையிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு வழியை பாருங்க. அது போக வந்து கடகராசியில பிறந்த உங்களுடைய மக்கள் அவங்களும் தலையெடுத்து அவங்க ஒரு டிகிரி முடிச்சு இல்லைன்னா வந்து பார்க்க போனா வேலை வாய்ப்புகளுக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுலயுமே சில குழப்பங்கள் உருவாகும். அவங்களும் சில பெண்கள் விஷயத்துல கண்டிப்பா கஷ்ட பெண்கள் விஷயத்துல போயிருவாங்க. அதன் மூலியமாக அவங்களை எப்படி இந்த பெண்கள் விஷயத்துல இருந்து வெளியில கொண்டு வர்றது, அவர் போகக்கூடிய ரூட் சரியில்லை, இதை ஏதாவது நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற குழப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். அப்ப இந்த குழப்பங்களுக்கு எல்லாமே ஆளாகாமல் உங்க மக்களையும் நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து நிதானமாக செயல்படுங்கள். இப்ப இந்த மாதிரி சமயத்துல உங்க மக்கள்கிட்ட நீங்க வந்து பார்க்க போன தேவையில்லாத பேச்சு பேசியோ அவங்க வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ண போய் அது பிரச்சனையா மாறிடும். அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்கள்.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு படிப்பும் அதே மாதிரி தான். அந்த படிப்புல இருக்கிறவங்களுக்கு இப்போ கொஞ்சம் மந்தத்தனம் வரும், கொஞ்சம் சோம்பேறித்தனம் வரும். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ வேலையில் இருந்துட்டு வேற ஏதாவது கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த கோர்ஸ் பண்ண முடியாத அளவுக்கு தடைகளும் சோதனைகளும் வரும். அப்போ அந்த கோர்ஸுங்கிறது இந்த ஒரு மூணு மாச காலங்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டாம். அப்போ வந்து நீங்க ஆஹ் பிப்ரவரி மாசத்துக்கு மேலே பண்ணுனா கண்டிப்பா நல்லா இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை நீங்க நல்லா பார்த்துக்கோங்க. உங்க ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா இதை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. அதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணுவது. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விவரமும் கண்டிப்பா நாங்க சொல்றோம். நேயர்களே, கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல கடகராசியில பிறந்தவங்க அவங்களுடைய லக்னம் என்னன்னு முடிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணும்போது உங்க அஷ்டம சனியோ குரு வக்ரமோ எந்த ஒரு கெடுதலையும் உங்களுக்கு பெருசா கொடுத்துறாது. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் நல்லா இருந்துட்டாவே போதும். நேயர்களே, இந்த பதிவு நல்லா இருக்கு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.